ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் துக்ளக் சத்யாவின் அரசியல் ஆக்ஷன் காமெடி புத்தகம். துக்ளக் சத்யாவின் நகைச்சுவை மிகுந்த ஆழமான அரசியல் விமர்சன கட்டுரைகள். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
காங்கிரஸ் எதைத்தான் சொல்லலைங்கிற, இந்த நாட்டை எவ்வளோ மட்டமாக கேவலமாக அசிங்கமாக நினச்சிருந்தா ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் ஜெய்சங்கரை விட்டு modi வந்து ட்ரம்ப்பு கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்குறாருங்கிற ஒரு அறிவுகட்டத்தனமான ஒரு கருத்தை சொல்லுவாருன்னு.
சீமான் அவர்கள் annamalai யை நோக்கி ஒரு சவால் விட்டிருக்காரு. இந்தி தமிழர்களுக்கு ஏன் தேவை அப்படிங்கிறத annamalai அவர்கள் விளக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விட்டிருக்காரு.
நீ இந்தி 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 இந்தின்னு ஒரு கதையை சொல்கிற, ஏன்னா உனக்கு அறிவில்லை. இங்கே இந்தி எங்கேருந்து வந்தது? ஆனால் நீங்கள் புறந்தள்ளுவது மூன்றாவது மொழியை நான் கற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு ஒரு ஏழை மாணவனுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறீங்க பாருங்கள், அந்த வேலையை தான் நான் தப்புன்னு சொல்கிறேன். திமுக ஆட்சியில் இருந்தால் காவல்துறை சுதந்திரமாக செயல்படாது, தப்பிக்க விடும். இன்னொரு உதாரணம் சொல்லட்டுமா? நீ ஒரு சாரை பற்றி தானே கேட்குற, எனக்கு 100 சாரை தெரியுங்கிறார் முதல்வர். நீங்கள் 100 சாரை பற்றி தெரியும்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. தெரிஞ்சுமா விட்டுருக்கீங்க அப்படிங்கிற கோபம் எனக்கு வருது.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு tds ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், delhi election முடிஞ்சு ரிசல்ட் வந்து 10 நாட்களுக்கு மேலாகுது. இன்னுமே முதல்வர் யாருன்னு தேர்வு செய்யப்படலை. இதுக்கு பின்னாடி என்ன சார்? ஏன்னா கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய போட்டி இருக்குது, அவங்க தேர்வு செய்யப்பட வாய்ப்பு இருக்குது, இவங்க தேர்வு செய்ய வாய்ப்பு இருக்குது, எல்லாருமே எங்களுக்கு பதவி வேணும்னு கேட்குறாங்கலாம் சொல்கிறாங்க. பாஜகவில் ஒரு கலவர சூழல் இருக்கா சார் டெல்லி பாஜக?
ஐயோ, கலவர சூழ்நிலை. இப்போ திமுக மாதிரி இருந்துருச்சுன்னா, காங்கிரஸ் மாதிரி இருந்துச்சுன்னா, தாத்தாவுடைய பையன், பையனுடைய பையன், பையனுடைய பையன், அவ்வளோதான் வாழ்க்கை. ஆனால் இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் போட்டி இருக்குன்னு சொன்னால் அதை ஆரோக்கியமாக எடுத்துக்கணும். இவரை தேர்ந்தெடுக்கலாம், இவருக்கு இன்னும் ஒரு எட்ஜ் இருக்குது, இவருக்கு வந்து இன்னும் நல்ல வாய்ப்பு இருக்குது, இந்த இடத்துல ஒரு பெண்ணை கொடுத்தா இன்னும் சரியாக இருக்கும், இந்த இடத்துல ஒரு பஞ்சாபியை அல்லது சீக்கை கொடுத்தால் இன்னும் சிறப்பாக வரும் அப்படின்னு எத்தனை விதமான யோசனைகளும் வரும். ஆனால் bjp யை பொறுத்த வரைக்கும் இதையெல்லாம் அவங்க பார்க்கறதில்ல. யாரிடம் கொடுத்தா அவங்க வந்து இந்த தேசத்தை இன்னும் சிறப்பாக கொண்டு போவாங்க அப்படிங்கிற அந்த பர்ஃபார்மன்ஸ் அனாலிசிஸ்ன்னு ஒன்று வரும். அதை வைத்து தான் முடிவு பண்ணுவாங்க. இது ஒரு ரிலே ரேஸாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
முதல்ல கருணாநிதி ஐயா ஓடுவார், பின்னாடி stalin ஐயா ஓடுவார், பின்னாடி உதயநிதி ஓடுவார், பின்னாடி இந்தியநிதி ஓடுவார். அதுதான் அங்கே. இங்கே அப்படி கிடையாது. இது வந்து ஒரு மேரத்தான். அடுத்த 24 வருடங்களுக்கு இந்தியாவை வந்து இந்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அதை செய்யக்கூடியவர்கள் யாரெல்லாம் இருக்காங்க, அவர்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் சில குணாதிசயங்கள் இருக்கும். அந்த குணாதிசயம் இந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்கணும். சில இடங்களில் நம்ம அதிகார பலம் உள்ளவங்களை தேர்ந்தெடுக்கணும். சில இடங்களில் கொஞ்சம் மென்மையாக பேசக்கூடியவங்களை தேர்ந்தெடுக்கணும்னு 1000 விஷயம் இருக்குது. ஸோ தேர்ந்தெடுத்து 10 நாள் ஆயிடுச்சு, 10 நாளாக இவங்க தேர்ந்தெடுக்கல அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய சண்டை இருக்குது. அந்த சண்டை வந்து அமித்ஷாவே குழம்புகின்ற அளவுக்கு இருக்குது, நட்டாவே குழம்புகின்ற இருக்குது.
அப்படிதான் காங்கிரஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
காங்கிரஸ் எதைத்தான் சொல்லலைங்கிற, இந்த நாட்டை எவ்வளோ மட்டமாக கேவலமாக அசிங்கமாக நினச்சிருந்தா ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் ஜெய்சங்கரை விட்டு modi வந்து ட்ரம்ப்புக்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்குறாருங்கிற ஒரு அறிவுகட்டத்தனமான ஒரு கருத்தை சொல்லுவாருன்னு மக்கள் யோசித்தாங்கன்னா அது காங்கிரஸுக்கு தான் அந்த திறமையெல்லாம் உண்டு. யாராவது சொல்லுவாங்களா? modi யை சந்திப்பதற்கு ஜெய்சங்கரை அனுப்பி ட்ரம்ப்புக்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட்டு கெஞ்சனமா? இதை அவர் பாராளுமன்றத்தில் சொன்னார். ஸோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. ஒரு நல்ல முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அது நடக்குதே ஒழிய வேறு எங்கேயுமே கிடையாது. இப்போ ஃபட்னாவிஸ் விஷயத்தில் எடுத்துக்கோங்க. ஃபட்னாவிஸை தேர்ந்தெடுக்கணும்னு modi முடிவு பண்ணியிருந்தாருன்னா ஒரு செகண்டில் அதை சொல்லி முடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் அது வந்து ஆணவத்தின் உச்சகட்டமாக இருக்கும். உட்காந்து அந்த எம்எல்ஏக்களோட பேசுகிறாங்க, எம்பிக்களோட பேசுகிறாங்க, இவங்களுடைய செயற்குழு பொதுக்குழுவோட பேசுகிறாங்கன்னு ஜனநாயக ரீதியாக தான் ஒன்று இருக்கணுமே ஒழிய வேறு எதுவும் இருக்க முடியாது. கெஜ்ரிவால் மாதிரி அவர் வந்து கோர்ட்டில் என்ன வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, கையெழுத்து கையெழுத்து போட்டால் அவ்வளோதான் அப்படின்ட்டாங்க, நான் வீட்டில் தான் உட்காந்துக்கணும், அதனால் அந்த பதவியை வந்து நான் அசிஷிக்கிடம் கொடுக்குறேன். உடனே அவங்க வந்து பதவிக்குள்ள வந்து பக்கத்தில் ஒரு சேரை போட்டு இந்த சேரில் கெஜ்ரிவால் இருப்பதாக நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். இந்த மாதிரியான முட்டாள்தனங்கள்லாம் மற்ற கட்சியில் தான் நடக்கும், bjp யில் நடக்காது.
ஸோ நீங்கள் ஏற்கனவே கவனிச்சிருப்பீங்க, அது மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அதாவது நியூ எஜுகேஷன் பாலிசியை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் தமிழக அரசுக்கு நாங்கள் அந்த நிதியை ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது வந்து என்னென்னா, எல்லாருமே சொல்கிறாங்க மத்திய அரசு வந்து எங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுது, இந்த பாலிசியை நீங்கள் வந்து கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்னு முதல்வர் அவர்கள் சொல்லியிருந்தார். இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் annamalai யை நோக்கி ஒரு சவால் விட்டுருக்காரு. இந்தி தமிழர்களுக்கு ஏன் தேவை அப்படிங்கிறத annamalai அவர்கள் விளக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விட்டுருக்காரு. ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சிகளும் இப்படி பேசுது அப்படின்னா ஏதோ ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு தானே சார் பார்க்க.
நிறைய பேர் கத்தினா நியாயம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. நிறைய பேர் கோஷம் எழுப்பினால் சாமியே சரணமையப்பான்னு சொன்னால் அதில் வந்து நியாயம் இருக்குன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னால் அதில் நியாயம் இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனால் இதில் அப்படி நீங்கள் எடுத்துக்க முடியாது. சீமான் ஐயா சொன்ன அற்புதமான கருத்துக்கு பதில் வந்து இந்திங்கிற மேட்டரே இதில் இல்லை.
இவங்களா ஒரு பூதத்தை கிளப்பிக்கிட்டு திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு ஒரு ஏமாற்று வித்தையை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது இவர்களுடைய ரத்தத்தில் வந்த ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். அதை நீங்கள் மாற்றி அமைக்கலாம் முடியாது. இப்போது மத்திய அரசு வந்து ஒரு விஷயத்தை சொல்லுது, நான் வந்து இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளனா 3 மொழி அதில் வந்து கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். இந்தியாவில் எத்தனையோ பிரதமர்கள் வந்தாங்க, ஆனால் யாருமே தாய்மொழியில் படிக்கணுங்கிறத கட்டாயமாக்கலை. modi மட்டும்தான் தாய்மொழியை படிக்கணுங்கிறத கட்டாயமாக்கினார். ஸோ தாய்மொழியில் தான் சொல்லிக் கொடுக்கணும். உங்களுக்கு இங்கிலீஷ்காரனோட ஈவே ராமசாமி காலத்திலேருந்து சம்பந்தம் இருக்கிறதுனால இங்கே இருக்கிறவனெல்லாம் ஆங்கிலேயர்களுடைய அடிமைகளாக மாற்றுறதுக்கு உற்றக்கூடாது. ஆங்கிலம் ஒரு மொழியாக இருக்கலாம், தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது மொழியை ஒன்று சொல்லணும்னு சொல்கிறது வந்து 100,000 விஷயத்தில் ஒன்று, அதுதான் பிரதானம் அல்ல. நீங்கள் இவங்க எப்போதுமே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பலமுறை சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, திமுக ஒரு இடத்துல வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னா இருட்டில் என்ன மறைக்குதுங்கிறத தான் நீங்கள் பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். எத்தனையோ விஷயங்கள் இந்த எஸ்எஸ்ஏக்கான இது இருக்குது. எஸ்எஸ்ஏ உருவாக்கியது modi அல்ல, எஸ்எஸ்ஏ உருவாக்கியது அதுக்கு முன்னாடி இருந்த அரசு, இந்திய அரசு, காங்கிரஸ் இந்திய அரசு உருவாக்கிச்சு. அது வந்து அப்போ வந்து ஜிஎஸ்டி கிடையாது. அப்போ மத்திய அரசுக்கு இருந்த பணம் வந்து கஸ்டம் டியூட்டி மூலமாக, எக்ஸைஸ் டியூட்டி மூலமாக, இன்கம் டேக்ஸ் மூலமாக வந்த அமௌண்ட்டை வைத்துக்கொண்டு நான் இந்த மாநிலங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன், படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். சில மாநிலங்களில் டெபிசிட் இருக்கலாம், சில மாநிலங்களில் வந்து சர்ப்ளஸ் இருக்கலாம். ஒடிசா மாதிரியான ஒரு மாநிலம் வந்து சர்ப்ளஸ் இருக்கலாம், ஆனால் வளர்ச்சி இல்லாமல் இருக்கலாம். தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்தில் வளர்ச்சி இருக்கலாம், ஆனால் கடன் இருக்கலாம். இப்படி பல விதங்களில் இருக்கலாம். ஆனால் அதனால் படிப்பு கெட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த எஸ்எஸ்ஏவை ஒரு இந்திய அரசு உருவாக்கிச்சு. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி வந்தாச்சு. உனக்கு 50, எனக்கு 50, என் 50ல் உனக்கு 41 திரும்ப. அப்போ என்கிட்ட இருக்க போகிறது 20.5, உங்கள்கிட்ட இருக்க போகிறது 70.5. இதுதான் 29.5, உங்கள்கிட்ட இருக்க போகிறது 70.5. 70.5 வச்சு நீ என்ன வேணாலும் பண்ணு. ஏன்னா எஜுகேஷனுங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. நீ உன்னுடைய முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம், நான் என்னுடைய முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம். நீ 40,000 கோடிக்கு எஜுகேஷனுக்கு ஒரு பட்ஜெட்டை போடுற, அதிலேருந்து நீ என்ன பண்ணணுமோ நீ அதை பண்ணிக்கோ. ஆனால் என்னுடைய 29.5% நான் கொடுக்கும் பொழுது இந்த தேசம் அடுத்த 24 வருடம் இந்த உச்சத்தை நோக்கி போகணுங்கிற அடிப்படையில் தான் நான் செலவு பண்ணுறேன். அதில் என்ன தப்பு இருக்குது? இதை நீங்கள் வந்து நீங்கள் கேட்டீங்க நான் மறுத்துட்டேங்கிற விஷயம் இல்லை. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 1966 பள்ளிகளில் இன்னும் டாய்லெட்டே ரெடி பண்ணலை. இத்தனை வருடமாக கல்வி கொடுத்துட்ருக்கேன்னு சொல்கிறீங்க, கொடுத்ததெல்லாம் காமராஜ். 898 பள்ளிகளில் பிளே கிரவுண்டே கிடையாது. நீங்கள் எதையோ ஒரு இடத்த பிடிச்சி வச்சு அவனுக்கு ஒரு லாபம் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு அரசு பள்ளியை ஆரம்பத்திலே நடத்திட்டு இருக்கலாம், விஸ்தாரம் பண்ணியிருந்திருக்கலாம். நீங்கள் சொன்ன பல கண்டிஷனில் இந்த எஸ்எஸ்ஏ மூலமாக சொல்லப்பட்டிருக்கிற பல கண்டிஷனில் ஒன்று தான் புது எஜுகேஷன் பாலிசி கொண்டு வரணும். புது எஜுகேஷன் பாலிசி எப்போ வந்தது? 2019. இது எப்போ வந்தது? மன்மோகன் சிங் ஐயா காலத்திலிருந்தே இருந்து கொண்டிருக்கு. இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்கள் தான் சம்மந்தம் ஏற்படுத்த நினைக்கிறீங்க. எதையாவது ஒன்று சொல்லி மத்திய அரசு வந்திக்கிறது தண்டிக்கிறதுன்னு சொல்லி மாற்றான் தாய் என்றால் ஒரு கேவலமான பிறவி அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக மாற்றான் தாய் மனப்பான்மையோடு நடக்கிறது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. மாற்றான் தாய் எப்படி கேவலமான பிறவியாக இருக்க முடியும்? ஒரு மனிதனுக்கு அவன் குழந்தை பிறந்துருச்சு, அவனுக்கு மனைவி இறந்துட்டா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறான். ஒரு பெண்ணு அவங்களுக்குன்னு ஒரு குழந்தைகள் இருக்குது, அவள் வந்து ஒரு ஆண்மகனை கல்யாணம் பண்ணிக்கிறான்னா அந்த ஆள் வந்தால் இந்த குழந்தைங்களெல்லாம் சாவடிச்சிருவான்ற அற்புதமான பகுத்தறிவை வச்சுக்கிட்டு தானே நீங்கள் மாற்றாந்தாய்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறீங்க, அதை தொடர்ந்து பயன்படுத்துகிறீங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ 10-20 விஷயங்களை பற்றி பேசும்பொழுது இதை வந்து இவங்க பிரதானமாக ஆக்குறாங்க. எப்படி ரிப்பப்ளிக் டேல வந்து ஒரு முறை ஊர்வலத்துக்கு தமிழ்நாட்டினுடைய ஊர்தி வரணும்னு நினைக்கும் போது இவங்க கலைஞர் ஐயாவுடைய படத்தை வச்சுட்டு அதை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லும்போது, யாருங்க இவர் எதுக்குங்க இங்கே வந்தார்? இவர் எம்ஜிஆரால் உள்ளே வந்தவர் தானே, இவர் எதுக்குங்க இங்கே வச்சிங்க? சுதந்திர போராட்ட தியாகிகளை தானே வைக்கணும், தந்திர போராட்ட தியாகிகளெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் அப்படியே தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது அப்படின்னு கதையை திசை திருப்புறவெல்லாம் நீங்கள் தான் பண்ணுவீங்க, இவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ இது மத்திய அரசினுடைய 29.5% இந்த நாட்டை அடுத்த 24 வருடங்களில் இப்படி கொண்டு போகணுங்கிறதுக்காக 2019 போடப்பட்ட ஒரு திட்டத்தினுடைய ஒரு விஷயம். நீங்கள் மூன்றாவது மொழியை கற்றுக் கொடுக்க மாட்டேன்னு யாருக்கு சொல்கிறீங்க? எனக்கு உங்களுக்குமா? காசு இருக்கிற எனக்கு உங்களுக்குமா?
இல்லை சார், நம்ம மூன்றாவது மொழின்னு சொல்கிறோம்.
இல்லை.
மூன்றாவது மொழியில நீங்கள் எதுனாலும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஹிந்தி ஆசிரியர்களாக தான் இருக்காங்க பெரும்பாலும்.
யாருன்ற
இல்லை சார், அதை ஏற்றுக்கிட்டால் ஹிந்தி தான் பெரும்பாலும் கற்றுக் கொடுக்கப்படுது.
இதுதான் தப்பு. மாநில அரசு தானே ஆசிரியர்களை உருவாக்கணும், ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கணும். 18,298 ஆசிரியர்களை இன்னும் நீங்கள் தேர்ந்தெடுக்காமல் இருக்கீங்க. அவங்கள எல்லாரையும் அப்படியே அடக்கி வச்சுருக்கீங்க. எவனும் உங்களுக்கு பணம் கொடுக்கலங்கிறதுனால பண்ணலையா, இல்லை கொடுத்தவன் சரியாக கொடுக்கலங்கிறதுக்காக பண்ணலையா, ஏமாற்று வித்தையை நீங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போது இந்த ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்க போகிறது நீங்கள். அப்போது எனக்கு வந்து கர்நாடகா பார்டரா, இங்கே கன்னட ஆசிரியர்கள் வேணும், மலையாளமா இது இத்தனை பேர் வேணும்னு அங்கேயே நீங்கள் ஒரு ஒரு கணக்குக்குள்ளே வந்திருப்பீங்க. இதை மீறி ஃப்ரெஞ்சு படிக்கணும்னு 100 பேர் சொல்கிறாங்க, பாண்டிச்சேரி பார்டரில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. சொல்லக்கூடாதா? திண்டிவனத்தில் இருக்கிறவனோ விழுப்புரத்தில் இருக்கிறவனோ தண்ணியிலையும் வெள்ளத்துலையும் தான் சாவணுமா? அவன் வந்து ஃப்ரெஞ்சு படித்தா பாண்டிச்சேரியில் எனக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கக்கூடாதா? அப்போது பல பேர்களுடைய ஆசையை மையெடுத்தி நீங்கள் வந்து முடிவெடுக்க போகிறீங்க. முடிவெடுக்கும்போது அண்ணாதுரை ஐயா சொன்னதை உங்களுக்கு annamalai எடுத்து சொன்னார். மற்ற மாநிலங்களில் இதை ஏற்றால் நான் இதை ஏற்றுப்பேன்னு நீங்கள் சொன்னீங்க. 3 மாநிலங்களை தவிர மற்றது எல்லாமே ஏற்றுக்கொண்டுருச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் மாற்றி பேசுவீங்கன்னா நான் என்ன பண்ணுறது?
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஜப்பானீஸ் கூட சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் தமிழக அரசு சார்பில், ஆனால் ஹிந்தினால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இந்திங்கிற வார்த்தையை நீங்கள் ஏன் சார் கொண்டு வர்றீங்க? எனக்கு பழைய ராமகிருஷ்ண பரமஹம்சர் கதை தெரியுது. ஒரு சிஷ்யன் உண்மையிலே போய் குருக்கிட்ட கேட்டான், ஐயா நான் சாகாமல் இருக்கணும்னா எனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள் அப்படின்னா. மந்திரம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, ரொம்ப சிம்பிளான விஷயம், நான் சொல்லித்தரேன். ஆனால் அந்த மந்திரத்தை படிக்கும் பொழுது நீ குரங்க நினைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். மந்திரம் ரொம்ப சிம்பிள், ரெண்டே வரியில் தான் இருந்தது. இவனு வந்து உட்காந்துட்டான், இப்படி சொல்லி எப்படியா சாகா வரம் வாங்கணும்னு. இவனுக்கு தான் அழுக்கு புத்தி தானே. அந்த அழுக்கு புத்தி திரும்ப திரும்ப எங்கே பார்த்தாலும் குரங்க காட்டுது. ஓடி வர்றான் குருக்கிட்ட, ஐயா என்னங்க நான் எதை மந்திரம் சொல்கிறேன், குரங்கு தான் மனசில் வருது, அதை முதல்ல போக்கிட்டு வா, அப்போ தான் உன்னால் சாகா வரம் வாங்க முடியும் அப்படின்னு அந்த குரு படிப்பினையை எடுத்து சொல்கிறார். நீ இந்தி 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 இந்தின்னு ஒரு கதையை சொல்கிற, ஏன்னா உனக்கு அறிவில்லை. இங்கே இந்தி எங்கேருந்து வந்தது? இந்தியாவில் 28 மாநிலங்கள் இருக்குது. 28 மாநிலங்கள்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 7 மாநிலங்களுக்கு மேலே மூன்றாவது மொழிக்கு அவங்க ஒரு லிஸ்ட்டு எடுத்து வச்சுருக்காங்க. எதுலேயுமே இந்தி கிடையாது தெரியுமா? மகாராஷ்டிராவில் மட்டும்தான் இந்தி வந்து மூன்றாவது மொழியாக ஒரு ஆப்ஷனாக கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 7 மொழிகளை கொடுக்குறாங்க. 7 மொழிகளை கொடுத்து விட்டு அதில் வந்து இந்தியை ஒரு ஆப்ஷனாக கொடுக்குறாங்க. மகாராஷ்டிராவில் மட்டும்தான். உங்களை சுற்றி இருக்கிற மாநிலங்கள்லாம் என்ன? ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளம். இதுலேருந்து எங்கேருந்து இந்தி வரப்போகுது? நீங்கள் சும்மா சும்மா அந்த குரங்கையே நினைக்கிறீங்க. ஏன்னா உங்கள் மனசில் இருக்கிற அழுக்கு அதுதான். அதை வைத்துக்கொண்டு இந்தி இந்தி இந்தின்னு பேசுகிறீங்க. அப்பாவும் அப்படி பேசலாம், ஏன்னா அவர் கனிம வளத்தில் நிறைய ஞானம் இருக்குது, அதனால் அவர் பேசலாம். நாளைக்கு சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துருவாங்கன்னு பேசலாம். கொண்டு வந்தாலும் நீங்கள் தானே கொண்டு வரணும், நான் எப்படி கொண்டு வருவேன்? கன்கரண்ட் லிஸ்ட்டில் தானே இருக்குது, மாநிலம் தானே முடிவெடுக்கணும், யாரை கொண்டு வரணும் யாரை கொண்டு வரணும்னு. நல்ல போலீஸை உருவாக்க வேண்டும்னு மத்திய அரசு உருவாக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எவெல்லாம் பணம் கொடுத்தானோ அவனெல்லாம் போலீஸாக ஆக்குறீங்க. இந்த மாதிரி போக்குவரத்து துறையில் உட்காந்துட்டு போக்கத்தவன் பொழப்பத்தவனுக்கெல்லாம் காசை வாங்கிட்டு வேலை கொடுத்த ஒருத்தனை அமைச்சராக நீங்கள் வச்சுருந்தீங்க. அது உங்கள் தலையெழுத்து, இந்த மாநிலத்தினுடைய தலையெழுத்து. அப்போது இதில் எங்கிருந்து தவறு வந்தது? இந்திங்கிற வார்த்தையை எதுக்காக பயன்படுத்துகிறீங்க? யாரை ஏமாத்துறதுக்காக பயன்படுத்துகிறீங்க? நீங்கள் அனுமதிக்காமல் இந்தி எப்படி தமிழ்நாட்டில் வரும்? ஆனால் நீங்கள் புறந்தள்ளுவது மூன்றாவது மொழியை நான் கற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு ஒரு ஏழை மாணவனுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறீங்க பாருங்கள். அந்த வேலையை தான் நான் தப்புன்னு சொல்கிறேன். அதுக்காக தான் வலியுறுத்துகிறேன். அதை மட்டும் வலியுறுத்தலை, நீங்கள் பண்ணுறேன்னு சொன்ன நிறைய விஷயங்களை பண்ணலை, இந்த ஃபண்டை எடுத்து வேறு இடத்துல போட்டு அம்கி கிம்கி எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறோம். நீங்கள் உடனே இதை எடுத்துக்கொண்டு வந்து முன்னாடி சொல்கிறீங்க.
ஓகே, இப்போ அதிமுகவில் வந்து பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்குது. செங்கோட்டையன் அவர்கள் வந்து புறக்கணிக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
நேற்று கூட மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் நியமிச்சாங்க. அதில் வந்து முக்கிய தலைவர்கள் யாருமே இடம்பெறலை. ஆனால் செய்தி ஊடகங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் புறக்கணிக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தியை தான் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? உண்மையிலேயே செங்கோட்டையன் புறக்கணிக்கப்படுறாரா இல்லை திமுக ஊடகங்கள் அதை பெருசுப்படுத்துதா?
இந்த பேட்டியை பார்க்குற ஒவ்வொரு அன்பர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்கிறது, அதிமுகவை பற்றி சிந்திப்பதையே நிறுத்திடுங்க. அதிமுகவுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அங்கே ஒரு பொதுச் செயலாளர் இருக்கார். அவருக்கு என்ன பண்ணணுங்கிறது தெரியும். அவரிடம் ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான் இருக்குது. ஒன்று சொர்க்கத்தை காட்டுறது, இன்னொன்று நரகத்தை காட்டுறது. சொர்க்கத்தை காட்டணும்னா அவர் கூட்டணி அதிகார பகிர்வு உள்ள ஆட்சியை நான் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டு வரணும். அப்போ தான் அவர் கூட்டணியில் ஆள் வருவாங்க. செப்டம்பர் 2023 மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொல்லி கடைசியில் மன்சூர் அலிகானோட மட்டும் பேசிக்கிட்டு இருந்தார். அது கூட வேறு வழி இல்லாமல் அப்படிங்கிற ஒரு நிலைமை அவர்கிட்ட இருக்குது. ஸோ சொர்க்கத்தை காட்டுவதோ நரகத்தை காட்டுவதற்கோ அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி என்று ஒருவர் இருக்கிறார் அப்படிங்கிறதோட நிறுத்திடுங்க, அதோட நிறுத்திடுங்க. ஆனால் இதை இந்த புரளிகளையெல்லாம் கிளப்பி இதையெல்லாம் ஒரு விவாத பொருளாக மாத்திர திமுகவை நோக்கி நீங்கள் பாருங்கள். திமுக உங்ககிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க? அதிமுகவுக்கும் bjp க்கும் அண்டர் கரண்ட் இருக்குது, அண்டர் கரண்ட் இருக்குங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இல்லைங்க இல்லைங்கங்கிறாங்க. ஏன்னா உண்மையிலே எதுவும் இல்லை, அண்டர் கரண்ட் இல்லை, அதுதான் உண்மை. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க? bjp அதிமுகவை கவ்வி சாப்பிட்ரும், அதை வந்து கபலீகரம் பண்ணிடும் அப்படின்னு யாருக்கு சொல்கிறாங்க? அதிமுக தொண்டனுக்கு சொல்கிறாங்க. முதல்ல எதுக்கு சொன்னாங்க? bjp யும் அதிமுகவும் அண்டர் கரண்ட்டில் இருக்குன்னு முதல்ல எதுக்கு சொன்னாங்க? சிறுபான்மையினருக்காக சொன்னாங்க. bjp வந்து அதிமுகவை சாப்பிட்ருன்னு யாருக்கு சொல்கிறாங்க? அதிமுகவுடைய தொண்டனுக்கு சொல்கிறாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் நடு ரோட்டில் உட்காந்துக்கிட்டு ஆள் பிடிக்கிற புள்ள பிடிக்கிற வேலையை செய்கிறது திமுக. அதை பற்றி பேசுங்க. நானும் நீங்களும் இந்த காட்சி ஊடகங்களில் வர்ற நெறியாளர் இல்லை, எத்தையாவது பேசிட்டு இன்றைக்கி பொழுதை ஓட்டிடுவோம், இல்லைன்னா திமுகவை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து 8 ஆயிடுச்சு, 10 ஆயிடுச்சு, பிரிஞ்சு போச்சு, நாசமாக போச்சு, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுடைய வேலையை அதை விட்டுருங்க. செங்கோட்டையன் உங்ககிட்ட வந்து சொன்னாரா? செங்கோட்டையன் எவ்வளோ பெரிய தலைவர் தெரியுமா? எடப்பாடிங்கிறவர் வந்து ஒரு தொண்டனாக பணிபுரிந்துட்டு இருக்கும்போது செங்கோட்டையன் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் மிகப்பெரிய தலைவர் தெரியுமா உங்களுக்கு?
கொங்கு மண்டலத்திலே மிகப்பெரிய தலைவர்.
மிகப்பெரிய தலைவர். அப்போ அவர் சாதாரணமாக டீல் பண்ணிடுவாங்களா? நீங்கள் எதுக்கு அதில் போய் பற்ற வைக்கிறீங்க? இப்போ ஒரு ஃபோட்டோ வந்து நான் உங்ககிட்ட காட்டுறேன், நீங்கள் பார்த்துட்டு என்ன சொல்லணும்? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லணும். இல்லைன்னா என்ன சொல்லணும்? இந்த ட்ரெஸ் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்கணும். இல்லைன்னா கொஞ்சம் லைட்னிங் நல்லா இருந்தால் நீங்கள் சார் இப்போ நல்லா இருப்பீங்க சார், லைட் நல்லா இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு டெக்னிக்கலாக பேசணும். அதை விட்டுட்டு சார் உங்கள் பெரியப்பா ஏன் சார் திரும்பிட்டு நிற்கிறாரு, ஒருவேளை சொத்து கொடுக்க மாட்டாரோ, அங்கே ஒரு இந்த பொம்பளை வச்சுருக்காரு அவங்களுக்கு எழுதி கொடுத்துருவாரோ அப்படின்னு நீங்கள் அந்த ஃபோட்டோவை காட்டினா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை நான் என்ன பண்ணணும்?
ஐயா, நான் வந்து ஒரு ஃபோட்டோ உங்ககிட்ட காட்டிட்டு இதை பற்றி எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொல்கிறேன். உங்கள் வேலை என்ன? அதில் இருக்கக்கூடிய உடையை பேசலாம், அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை பேசலாம், இவர் யாருங்கன்னு கேட்கலாம், லைட்னிங்கை பற்றி பேசலாம், இவ்வளவு தான்.
போட்டோ நல்லா இருக்கா இல்லையா?
எந்த சந்தர்ப்பத்தில் இதை எடுத்தீங்கன்னு பேசலாம், இவ்வளவு தான் உங்களுக்கு வேலை. அந்த ஆள் ஏங்க தலையை திருப்பிட்டு இருக்கிறாரு, அவர் ஏங்க உங்களை முறைச்சி பார்க்குறாரு, இப்படின்னு இந்த வேலையை பண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அயோக்கியத்தனம். அதை செய்கிறது திமுக. ஸோ அதிமுகவை பற்றி தயவு செய்து பேசுவதை நிறுத்தி விடுங்கள். இன்னொன்று இருக்குது எடப்பாடி கிட்ட. ஒன்று வந்து சொர்க்கத்தை காட்டுவதற்கான வழி இருக்குது. இன்னொன்று ஒரு மிகப்பெரிய ரப்பர் அவர்கிட்ட இருக்குது. அதிமுக மொத்தமாக அழித்து முடிச்சிடுற ஒரு நல்ல வித்தை அவர்கிட்ட இருக்குது. 18% தான் 2019 வாங்கினார். 33% 2021 வாங்கி பெரிய அளவில் வந்தார். அந்த 19 கூட நடந்த 22 இடைத்தேர்தலில் 9 தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய திறன் படைத்தவராக இருந்தார். 24 திரும்பி 18%க்கு வந்துட்டார். அடுத்தது 12க்கு போகணுமா 6க்கு போகணுமா, சரியாக புரிஞ்சுப்பீங்கன்னா 1க்கு போகணுமாங்கிறது அவருடைய பிரச்சனை, நீங்கள் பேசாதீங்க அப்படிங்கிறத ரிக்வஸ்ட்டாக எடுத்து வைக்கிறேன்.
நேற்று வந்து பழவந்தாங்கல்ல ஒரு பெண் காவலருக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுக்கறதுக்கான முயற்சிகள் நடந்துச்சுன்னு சொல்லப்பட்டது. இன்னைக்கு கோவையில் ஒரு 17 வயது மாணவியை 7 மாணவர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த பாலியல் பலாத்கார சம்பவங்கள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
உங்கள் பேட்டிலேயே நான் சொன்னேன், ஒரு பெண்ணை பெற்றவனா என்னுடைய பொண்ணுக்கு நான் சொல்கிறதெல்லாம், அம்மா சுதந்திரமாக போ, உனக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறியோ எல்லாத்தையும் பண்ணு, காசு வேணுமா அதுக்கான வேலையை நான் பண்ணுறேன், இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கணுமா நான் வாங்கித்தரேன், ஆனால் எங்கேயுமே தனியாக இருக்காத, இருந்தால் ஒரு 4 பேரோடு இரு, தனியாக ஆணோட தான் இல்லை, தனியாக பெண்ணோட கூட இருக்காத, அவள் யாராக இருப்பா, எந்த சாருக்கு கையாளாக இருப்பான்னு உனக்கு தெரியாது அப்படின்னு நான் எடுத்து சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, ரொம்ப மோசமாக கெட்டு போகிறதுங்கிறது வந்து நான் ஏற்கனவே 4 விதமாக உங்களுக்கு பிரித்து சொல்லிட்டேன். திரும்ப சில வரிகளில் சொல்லிடுறேன். ஆண் என்பவன் ஒரு அயோக்கியன். 99.5% ஆண் என்பவன் ஒரு அயோக்கியன். அவன் வாய்ப்பை தேடுகின்றவனாக, வாய்ப்பை ஏற்படுத்துகின்றவனாக, வாய்ப்பை பயன்படுத்துகின்றவனாகத்தான் இருக்கிறான். வாய்ப்பு கிடைத்தும் நல்லவனாக இருக்கிறது 0.5% தான். அது ஒன்று. ரெண்டாவது வந்து போதை அப்படிங்கிறது ஒன்று ஒரு கலாச்சாரமாக, ஒரு வழிமுறையாக, இலகுவாக கிடைக்கின்ற ஒரு விஷயமாக ஆயிடுத்துன்னு சொன்னால் அந்த போதை எந்த மனிதனையும் தவறு செய்ய வைக்கும், மிகப்பெரிய தவறுகளை செய்ய வைக்கும். அந்த போதை அப்படித்தான் பண்ணும். அது வந்து ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் தான் ரொம்ப முக்கியம். இந்த நாட்டில் தப்பு பண்ணால் பாதிக்கப்பட்டவன் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவன்னா அங்கே காப்பாற்றுறாங்க, கொலை செய்தவன் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவன்னா அங்கே காப்பாற்றுறாங்க, மதத்தை பார்த்து வாக்கு அரசியலை பார்த்து தான் எஃப்ஐஆரே எழுதுகிறாங்க.
காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை செய்கிறாங்க. அப்போ தப்பு பண்ணுறவன் மாட்டிக்க மாட்டாங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா அவன் மேலும் மேலும் தப்பு பண்ணுவான், தைரியமாக பண்ணுவான். இவன் தப்பு பண்ணிட்டு போய் 4 பேர்கிட்ட பேச போகிறான். என்ன பேசுவான்? ஏய் மச்சி அதை நான், ஏய் இதை நான் இப்படி பார்த்துட்டேன்டா அப்படின்னுவான். எந்திரன் படத்தில் ஒரு டயலாக் வரும். ஐஸ்வர்யா ராய்கிட்ட அந்த இவர் சொல்லுவார், அந்த நடிகருடைய பேர் மறந்துச்சு, மிக சிறந்த நடிகர். ஒன்றை மாதிரி அழகிக்கு தான் சிறைங்கிறது ஒரு பெரிய விஷயம், உன்னை அனுபவிச்சுட்டு நான் 10 வருஷம் கூட சிறையில் இருப்பேன்னு கலாபவன் மணி சொல்லுவார்.
கலாபவன் மணி.
அந்த டயலாக்கை தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவனுங்களுடைய நிலைமை அவ்வளோதான். உன்னை முடிச்சுட்டு ஜெயிலுக்கு போனால் ஜெயிலில் மிகப்பெரிய யூனிவர்சிட்டி இருக்குது, அங்கே அற்புதமான ஆட்கள்லாம் இருக்காங்க. இன்னும் எப்படி கற்றுக் கொடுக்கறது, பீரோவை எப்படி உடைக்கிறது, எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பதற்கு லெக்சரர்ஸ் அங்கே இருக்காங்க. சோத்தை வேற போடுறாங்க. இதில் நீங்கள் ரொம்ப பெரிய ஆளாக இருந்ததுன்னா ஷாப்பிங்லாம் கூட பண்ணிக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான யூனிவர்சிட்டி அந்த சிறை. உன்னை அனுபவிச்சுட்டு அவங்க போய் உட்காந்துருவான். இது நாளத்தையும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அந்த 4 குவாட்ரண்ட்டையும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, மறைக்கிறாங்க, போதையை ரொம்ப சல்லிஸாக கொடுக்குறாங்க, ஆண்கள் அழகியர்களாக இருக்காங்க. அதை விட ரொம்ப முக்கியம், உன்னை பந்தாடிட்டு அவன் சிறைக்கு போயிடுவான். காவலருக்கே அந்த மாதிரியான ஒரு நிலைமை ஆகுது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, பெண் என்பவள் பலவீனமானவள்னு எந்த சாஸ்திரமும் சொல்லலை. ஆனால் எல்லா தப்புலையும் அனுபவிக்கக்கூடியவள் அவளாக தான் இருக்க முடியும். ஆண் தொடச்சி போட்டு போயிட்டே இருப்பான். இவன் என்ன நாளைக்கு நீ ஜெயிலில் உட்காந்துட்டு இருப்பான், மத்தியானம் அவனுக்கு சங்கீதா ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வந்திருக்கும். அப்படிப்பட்ட அயோக்கியர்களை தான் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். சாப்பாடு வந்திருக்கும், 10 ரூபா கொடுத்தா கிடைக்கும். சிறைக்கு போயிட்டா 4 ரூபா கொடுத்தா பீடி கிடைக்கும், அவ்வளவுதான். ஆனால் உன்னுடைய நிலைமை அப்படி இல்லை. திமுக ஆட்சியில் இருந்தால் காவல்துறை சுதந்திரமாக செயல்படாது, தப்பிக்க விடும். இன்னொரு உதாரணம் சொல்லட்டுமா? நீ ஒரு சாரை பற்றி தானே கேட்குற, எனக்கு 100 சாரை தெரியுங்கிறார் முதல்வர். நான் தலையில் கை வச்சுட்டு 3 மணி நேரம் மண்டை காஞ்சிட்டு உட்காந்துட்டேன். ஒரு சோறு எனக்கு இறங்கலை. ஐயா 100 சார் உனக்கு தெரியும்னா அவங்கள நீங்கள் திருத்திருக்கணும், தண்டனை கொடுத்துருக்கணும், அவங்கள மடைமாற்றி இருக்கணும், அல்லது அவங்கள ஆளை விட்டு தேடி இருக்கணும். அதில் ஒரு 70 பேரை நீ மாற்றி நல்லவங்களாக கொண்டு வந்திருக்கணும். மீதி 30 பேருக்கு ஆட்களை அமைத்து அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கணும். அதுக்கு தான் உங்களை முதலமைச்சராக வச்சுருக்கிறது. வெறும் பர்த் சர்டிஃபிகேட் வச்சுட்டு நீங்கள் முதலமைச்சராக வந்துட்டீங்க, இன்னாருக்கு பிறந்ததுனால ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் 100 சாரை பற்றி தெரியும்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. தெரிஞ்சுமா விட்டுருக்கீங்க அப்படிங்கிற கோபம் எனக்கு வருது. அந்த தெரிந்து விடுகின்ற ஆட்கள்லாம் இருக்காங்கம்மா, கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறத தவிர வேறு எதுவும் தெரியல. உங்களுடைய கேள்விக்கான பதில், இந்த மாதிரியான விஷயம் உலகம் பூரா நடக்குது, தமிழகத்தில் மட்டும் இல்லை, உலகம் பூரா நடக்குது. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் போதைங்கிறது இவ்வளவு மோசமாக சல்லிஸாக கிடைக்குங்கிறது தமிழகத்தில் நடக்குது. காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிறதுங்கிறது தமிழகத்தில் நடக்குது. ஒரு ஆள் தப்பு பண்ணான்னா அவனை சாதியை பார்த்து, மதத்தை பார்த்து, அவன்கிட்ட இருக்கிற பின்புலத்தை பார்த்து அவனை காப்பாற்றக்கூடிய அசிங்கமான விஷயம் தமிழகத்தில் நடக்குது. அதனால் சொல்கிறேன், பெண்களுக்கு அம்மா கொஞ்சம் பார்த்துக்கோங்க, எங்கேயுமே தனியாக போகாதீங்க.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.